நிறைவாக வருகிறார் என் நெஞ்சுக்கு நெருக்கமான பேனாவைப் போல என்றும் இருப்பவர். இவரை தாடியில்லாத காலத்திலேயே பார்த்திருக்கிறேன். இவரை தாடியில்லாத காலத்திலேயே பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு ஆலிம்கள் வரிசையில் கவிதை முகவரியாய் அரிச்சுவடியாய் இலங்கி வரக்கூடிய இவர் இறையருள் கவிமணி ஒரு விரலை பற்றி, கவிக்கோ அண்ணன் கைவிரல் பற்றி எழுதியவர். கைகோவின் இறையருள் கருமணிய அப்துல் கஃபூர் சாஹிபின் கைகளை எத்தனையோ பேர்தான் குலுக்கினார்கள். ஆனால் கவிதை ரேகை இவர் கைகளில் மட்டும்தான் ஒட்டி கொண்டிருக்கிறது. கவிக்கோவின் கைகளை இறையருள் கவிமணி அப்துல் கஃபூர் சாஹிப் அவர் கைகளை எத்தனையோ பேர் குலுக்கினார்கள். ஆனால் அவர்கள் கவிதை ரேகை இவர் கைகளில் தான் ஒட்டி இருக்கிறது. நான் உங்களுக்கு நிறைவாய் சொல்லுகிறேன், ரேகையை நம்பாதீர்கள், கைகளை நம்புங்கள். புகாரிக்கு மகிழ்ச்சியாய் இருக்கட்டும். பாருங்கள், செளர் குகை கல் பேசுகிறது,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இலங்கையில் கேட்கிறது.
தொடக்கம் உன் பெயரால் இறைவா, தொடருவதும் உன் அருளால். அடக்கம் அனைத்துமே உனக்குள்ளே, நீ அடக்கமாகழுவாய் மனத்துள்ளே. எல்லாம் வல்லவனே, எல்லா புகழும் உனக்கே. எனவே உள்ளத்தில் பாவமாய் புள்ளிகள் பதிவதால் புள்ளியில்லா சொல்லெடுத்து போற்றுகிறேன் உன்னை அல்ஹம்துலில்லாஹ். பாவம் செய்தால் உள்ளத்தில் கரும்புள்ளி என்ற ஒரு ஹதீஸ். உள்ளத்தில் பாவமாய் கரும்புள்ளி பதிவதால் புள்ளியில்லா சொல்லெடுத்து போற்றுகிறேன் உன்னை அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ்வில புள்ளியே கிடையாது. நம்முடைய அரங்கத்து ஆசான் அவர்களை குறித்து நான் அவருடைய பவளவளாவில் சுட்டி காட்டியபடி, கலைவாணி எம்பாடி கல்லூரி பெயரோங்க கவிக்கோவன் அருந்தம்பியாய், கலைவாணி எம்பாடி கல்லூரி பெயரோங்க கவிக்கோவன் அருந்தம்பியாய், மிக மலைக்கூட்டும் தமிழ் தொண்டை மாண்போங்க செய்திட்ட மாசில்லா குணசீலராம். கவியருவி எத்தகைய அருவி, குற்றால நீர்வீழ்ச்சி குளிரோங்க கொட்டல் போல் கொட்டும் நற்கவியருவியே, சுவை வற்றாத உவமை நயம் வழிகின்ற கருத்துக்கள் வழங்குகின்ற கொடைப்பாரியே.
அவருக்கு விரைவில் வழங்கவிருக்கிற பட்டம் பழைய பட்டம். என்றென்றும் என்னெஞ்சில் எழிலார வீற்றுள்ள என்னன்பு கவிமாமணி பழைய பட்டம். என்றென்றும் என்னெஞ்சில் எழிலார வீற்றுள்ள என்னன்பு கவிமாமணி என்று குன்றாத புகழோங்கது திராவிடனல் மாடல் அரசு கொடுக்கும் விருது கலைமாமணி. இன்னும் சில நாட்கள் பெறுகிறார். அவர் ஏற்கனவே கவிமாமணி, இன்று குன்றாத புகழோங்கும் திராவிடனல் மாடலரசு கொடுக்கும் விருது கலைமாமணி. சிரிப்புக்கும் சிலேடைக்கும் சிறப்பான இடமேந்தி செந்தமிழை நெஞ்சங்களில் விரிக்கின்ற கலைதீர்ந்து விருந்தமுதம் படைக்கின்ற வித்தையினிலே விற்பன்னராம், வித்தையிலே விற்பன்னராம் என் நெஞ்சில் நிறைந்த நல்லாசான். 1500ஆம் மீலாது மாயிருட்டை துரத்த வந்த மாணவிகள் நாதரை போல் 1500ஆம் அரும்பிறந்த தினவிழாவை மண்ணுலகில் யார் கண்டார்? மனித இல வரலாற்றில் 1500ஆம் பிறந்த நாளை மண்ணுலகில் யார் கண்டார்? மாணவிகள் மனித இன வரலாற்றில். எங்கள் பெருமானார் இதய சிம்மாசனத்தில் கோலோச்சுகின்ற மன்னர், இதய சிம்மாசனத்தில் கோலோச்சும் மன்னர். மன்னவரே, தாங்கள் மண்ணிலே பிறந்ததினாலே இந்த மண்ணகமே விண்ணை விஞ்சும் பெருமை பெற்றது. மன்னவரே, தாங்கள் இந்த மண்ணில் பிறந்ததினாலே இந்த மண்ணகமே விண்ணை விஞ்சும் பெருமை பெற்றது. தண்ணீருக்கும் தாகம், அது தாவி தாவி ஓடுகிறது. தாகம் தீர்க்க தடாகம் ஒன்று கிடைத்தது. அதன் பேர்தான் எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தண்ணீருக்கும் தாகம், அந்த தாகம் தீர்க்க தண்ணீர் தேடி ஓடிய போது கிடைத்த தடாகம் எங்கள் தாகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காற்றுக்கு மூச்சு திணறல் நேரிட்டது. காற்றுக்கு மூச்சு திணறல் நேரிட்டால் அங்கே கை கொடுக்கும் பிராணவாயு கலசம் எங்கள் பெருமான் நபிகளார். உம்மி நபியை தங்கள் பெயரை உச்சரித்தாலே, முஹம்மதனும் அந்த உத்தம பெயரை உம்மி நபியை தங்கள் பெயரை உச்சரித்தாலே ஊறும் உமிழ்நீரில் எங்கள் வாயே உதவி செய்கிறே. அண்ணலே, தாங்கள் தங்கிய குகை சௌரு குகையில் தாங்கள் தங்கினீர்கள். சௌரு குகையே, எங்கள் தாகா நபிக்கினே தங்கம் இடம் கொடுத்தாய். எங்கள் இதயத்தில் உனக்கு தங்க இடம் கொடுத்தோம், தங்கமான இடம். சௌரு குகையே, தாகா நபிக்கினே தங்க இடம் கொடுத்தாய். எங்கள் இதயத்தில் தாகா நபிக்கு நீ தங்க இடம் கொடுத்தாய். எங்கள் இதயத்தில் உனக்கு தங்க இடம், தங்கமான இடம் கொடுக்கிறோம். சௌரு குகை வாசலில் புறாக்கள் முட்டையிட்டன.
சௌரு குகை வாசலில் புறாக்கள் முட்டையிட்டன. புறாக்களே, உங்கள் முப்பாட்டி ஒருத்தி அன்று சௌரு குகை முற்றத்தில் முட்டையிட்டதால் அல்லவா எங்கள் மினாரா கலசங்களை எல்லாம் உனக்கு நாங்கள் விட்டு கொடுக்கின்றோம். தர்காக்கள் புறாக்கள் வளர்க்கிறார் அல்லவா, காரணம் புரிகிறதா? சௌரு குகை முற்றத்தில் புறாக்களே உங்கள் முப்பாட்டி ஒருத்தி அன்று சௌரு குகை முற்றத்திலே முட்டையிட்டதால் அல்லவா எங்கள் மினாரா கலசங்களை எல்லாம் உனக்கு கூடுகட்ட விட்டு கொடுக்கிறோம். சௌரு குகையே வாசலிலே நீ வலை பின்னினாய். அது எத்தகைய வலிமையான வலை! ஊதினால் உருக்குலைகின்ற வலையல்ல, ஊதினால் உருக்குலைகின்ற வலையல்ல. பூசிரி மாமன் சொன்னதை போல் உருக்கு கோட்டையை விட வலிமையான வலை, உருக்கு கோட்டையை விட வலிமையான வலை. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். எங்கள் ராஜாக்களுக்கு அந்நாளில் யானைப்படை காவல், எங்கள் ராணிகளுக்கு இடைக்காலத்தில் பூனைப்படை காவல். அம்மையார் முதலமைச்சராக இருந்தபோது பூனைப்படை காவல் இருந்தது. அந்த நேரத்தில் இந்த கவிதையை நான் சொன்னதனால் கவிக்கோ என்னை பார்த்து மிம்பரில் ஏறும் ஒரு கம்பர் என்று சுட்டி காட்டிய சூழல். எனவே யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். எங்கள் ராஜாக்களுக்கு யானைப்படை காவல் என்று, எங்கள் ராணிகளுக்கு பூனைப்படை காவல் என்று. அந்த யானை படைக்கும் இந்த பூனை படைக்கும் மேலாம் படையல்லவா சிலந்தியே உன் நூலாம் படை. சிலந்தியே நீ வாசலில் வலை பின்னினாய். வள்ளல் நபிகளாரே உதிரம் குடிக்க வந்த குஃபுரெனும் கொசுக்களை தடுக்கத்தான் வலை பின்னினாயோ? அல்லது இஸ்லாம் என்னும் மார்க்கத்துக்கு வாருங்கள் என்று உலக கடலில் உள்ள மீன்களை பிடிக்கத்தான் வலை பின்னினாயோ? சிலந்தியே நீ புல்லட் புரூஃப் போர்த்தினாயோ? எங்கள் பூமா நபி போர்த்திய புல்லட் புரூஃபோ சிலந்தி வலை சௌருக்குகை வாசத்தில் அந்த வலை. சிலந்தியே நீ சௌருக்குகை வாசலுக்கு புல்லட் புரூஃப் போர்த்தினாயோ? குஃபுரெனும் குண்டுகள் வெடிக்காமல் தடுக்க நீ புல்லட் புரூஃப் போர்த்தினாயோ? அந்த பூமா நபிகள் ரணம் பெற்றார்கள். பூ ரணம் பெற்றது. பூமா நபி எனும் பூ ஒரு நாள் ரணம் பெற்றது. அந்த ரணம் பெற்றதால் அல்லவா இஸ்லாமே பூரணம் பெற்றது. இஸ்லாம் பூரணம் பெற்றது எதனால்? பூமா நபி எனும் பூ ரணம் பெற்றதினால். எனவே ரணம் படாமல் தடுக்கத்தான் நீ சிலந்தியே சௌரு குகை வாசலிலே வலை பின்னினாயோ.
மறுமை நாளையிலே மக்களின் நன்மைகள் எடை போட்டால், சிலந்தியே நீ செய்த நன்மைக்கு எங்கள் நன்மைகளெல்லாம் நாணி தலைகுனியும். அந்த மகத்தான பேறு பெற்றாய் சிலந்தி, உன்னை ஒட்டடை என்று உதறி தள்ள முடியாது. உலகத்தின் மானம் காக்க நீ செய்த ஆடை அல்லவா, உலகத்தின் மானம் காக்க நீ நெய்த ஆடை அல்லவா அந்த சிலந்தி வலை. எங்கள் இதயத்தில் சிலந்தி வலை பின்னட்டும். சிலந்தி வலை என்றால் உடனே ஓட்டுகிறோம், அடிக்கிறோம். சிலந்தியே, எங்கள் இதயத்தில் உனக்கொரு சிலந்தி வலை பின்னிவிட்டோம். ஏனென்றால் அந்த சிலந்தி வலை எம்பெருமானாருடைய குகை வாசலில் நீ வலை பின்னவில்லை என்றால் நாங்கள் ஒட்டடைகளாக மாறியிருப்போம். எனவே எங்களை ஒட்டடை கோலாக ஆக்காமல், எங்களை ஒட்டடையாக உருக்குலைந்து போகாமல், எங்களை அறிவு சபைகளின் அலங்கார பட்டு துணி ஆக்கினாயே சிலந்தியே, காலமெல்லாம் உனக்கு நாங்கள் நன்றி. அந்த நன்றியை எங்கள் எண்ணங்களால் இதயத்தில் வலை பின்னுகிறோம். நன்றி. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்முடைய மிம்பர் கம்பரின் இந்த கவிதையோடு கவியரங்கம் நிறைவு பெறுகிறது. பெருமானாரை அன்றைக்கு இறைவன் வலிய இரும்பு கதவுகளால் காப்பாற்றவில்லை, ஒரு சிலந்தி இழையாலே காப்பாற்றினான் என்று இறையாற்றலை மிக நுட்பமாக நம்முடைய கவிஞர் தேங்கையார் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். எனவே பாங்கை யார் கேட்டாலும், பிலாலின் பாங்கை யார் கேட்டாலும் தேங்கையார் தீங்கவிதை நினைவுக்கு வரும். அந்த ஆற்றல் அவர் கவிதைக்கு என்றும் கிடைக்கட்டும். இறைவா நீ அதனை வழங்கு நிறைவா எனக் கேட்டு அரங்கை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.